நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? எண்பது தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
ಮೇಕನಾಡು ಸೀಮೆ ಅಚ್ಚಿನಗಲ್ಲಿ ಅಟ್ಟ ಮಕ್ಕ ಎಲ್ಲಾಗೂ ನಮಸ್ಕಾರ. ನಾನು ಹಿಂಗ ಅಣ್ಣ ತಮ್ಮನಾಗಿ ದೇವರಿಗೆ ಕಾಣಿಕೆ ಕಟ್ಟಿ ಓಟು ಕೇಪದು ಬಂದಿದೆ, ನಿಂಗೆ ಆದರ ಬೇಕು. அன்பார்ந்த அச்சினகல்லு கிராமத்தை அட்டியை சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பத்தொன்பதாம் தேதி அன்று நாம் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். இந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்திற்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிறோம். நம்முடைய பிரதமர் Narendra Modi ஐயா அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மேட்டுப்பாளையம் வந்தாங்க. இங்கிருந்து எத்தனை பேர் வந்தீங்க? கை தூக்கும் பார்க்கலாம். எல்லாருமே வந்திருக்கு. மோடி ஐயாவுக்கு முன்னாலேயே மோடி ஐயா உட்கார்ந்து இருக்கும் போது நான் ஒரு வாக்குறுதி சொன்னேன். உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்ன வாக்குறுதி சொன்னேன்? தேயிலைக்கு நிரந்தர விலை கிடைப்பதற்கு நாம் முழு மூச்சோடு இருந்து அதற்கு நிரந்தர தீர்வு காண்போம் என்று மோடி ஐயா அவர்கள் பேசும்போது, தேயிலை தேசத்திற்கு வந்திருக்கிறேன், ஒரு டீ கடைக்கார பையனா இங்க வந்திருப்பது எனக்கு பெருமைன்னு சொன்னார். சொன்னாரா? ரெண்டாவது, நீங்க எஸ்டி பட்டியல் வேணுன்ற எஸ்டி பட்டியலுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு விளக்கம் கேட்டு மத்திய அரசாங்கம் லெட்டர் அனுப்பி ஒன்பது மாசம் ஆகுது. எத்தனை மாசம் ஆகுது? ஒன்பது மாசம். நீங்க விளக்கம் கொடுங்க, சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி ட்ரைபல் மினிஸ்ட்ரியிலும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் அனுப்பி அந்த லெட்டர் திமுக அரசாங்கம் அப்படியே தூக்கி கிடப்பில் போட்டுருச்சு. இதுதான் அவர்கள் மக்கள் மேல வைத்திருக்கிற அக்கறையை காட்டுகிறது. நம்ம மோடி ஐயா விவசாயிகள் மேல விவசாயத்தை போற்றுகின்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அடிப்படை உரிமை கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தைப்படி ஆர்டிகிள் இருபத்தஞ்சு படி ஒவ்வொருவரும் அவர்களுக்கு பிடித்த தெய்வத்தை வணங்குவது அடிப்படை உரிமை. அந்த உரிமைக்கு நீ பண்ணக்கூடாது, நீ போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் அதிகாரம் இருக்கு? டாக்டர் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இழிவாக பேசுவது, தாய்மார்களை தரைக்குறைவாக பேசுவது தான் இந்த எம்பியினுடைய ராஜாவுடைய வேலையாக இருக்கிறது. அவருக்கெல்லாம் நீங்கள் விடை சொல்ல வேண்டிய நாள் பத்தொன்பது. என்னைக்கு? நமது சின்னம், நமது சின்னம், நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம், நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மூணாம் நம்பர் பட்டன்ல இருக்கும். எத்தனாம் நம்பர்? மூணாம் நம்பர் பட்டன்ல இருக்கும். தாமரை சின்னத்திற்கு ஓட்டளிக்க வேண்டும். நம்ம பாருங்க, மாஸ்டர் மாதன் ஐயா அவர் BJP எம்பியா இருக்கும் பொழுதுதான் எல்லா அட்டிக்கும் சமுதாய கூடம் கட்டி கொடுத்தார். அதுல போய் பார்த்தீங்கன்னா கூட மாஸ்டர் மாதன் ஐயா பேர் இருக்கும், இங்க இருக்கு. அதுக்கு பிறகு வந்தவர் இந்த ராஜா ஒரு சிறு துரும்ப கூட கிள்ளி போடல. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் நம்ம மக்களை கண்டுக்கல. அடிப்படை வசதிகள், குடிநீர் பிரச்சனை, விவசாயம், சமுதாய கூடம், இந்த மாதிரி அடிப்படை பிரச்சனைகளை நாம் தீர்த்து வைப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயஹிந்த், ஜெயபாரத்.